பாருங்கள், இங்கே எங்கள் ஊர் இது வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு கோயில் இருக்குது, பவானியம்மன் கோயில். அங்கே வந்து திருவிழா. இது ஆடி கடைசியில் ஆவணி ஃபஸ்ட்டில் வரும் இந்த திருவிழா. இங்கே வந்து ஆர்கெஸ்ட்ரா நடக்குது. மழை கொட்டு கொட்டுன்னு பாடுது. மழையை பற்றி ஒரு பாட்டு பாடினாங்க. அங்கே கொட்டு கொட்டுன்னு கொட்டுது மழை பாருங்கள். அதில் வந்து தான் எங்கள் வீட்டுக்கு உள்ளே வரணும். அது வந்து எல்லை சாமி மாதிரி அது என்ட்ரி ஆகி தான் உள்ளே வரணும். ஒரு 5-6 நாளைக்கு நடக்கும். இந்த கூழ் ஊற்றுறதுன்ட்டு இந்த கேழ்வரகு இருக்குல்ல, அதில் கூழ் ஊற்றுவாங்க. இங்கே எல்லோரும் எல்லார் வீட்லேயும் காசு வசூல் பண்ணி எல்லாம் பண்ணி நல்லா பண்ணுவாங்க. திருவிழா நல்லாயிருக்கும். அந்த மரம் இங்கே பாருங்கள், அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்துருக்கும். அவங்க அப்பா போய் போனாங்க, மழை பிடிச்சிக்கிடுச்சு. கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி வந்து காடை பாருங்கள். காடை வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதான் வாங்கிட்டு வந்தாங்க காடை. இங்கே கிடைக்கல, இங்கே எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க கடையிலலாம் இல்லை, அங்கே போய் எட்டி வாங்கிட்டு வந்தாங்க. இது ரொம்ப நல்லது, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த காடை. இந்த பாருங்கள், வாங்கிட்டு வந்துட்டாங்க. 4 இது வாங்கியிருக்காங்க. இதை வந்து சுக்கா பண்ணிடலாம். அதிலே இந்த வந்து பரோட்டாவுக்கெல்லாம் வந்து இந்த சால்னா மாதிரி கூட இதில் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னொரு நாளைக்கு பண்ணலாம். இன்றைக்கி வந்து மட்டன் வாங்கியாச்சு, அதனால் இதை குழம்பு வச்சுட்டு அதை வந்து சுக்கா பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு எலும்பு போட்டாச்சு. இங்கே பாருங்கள், நல்ல பீஸாக இருக்குது. இதை குழம்பு வச்சிடலாம். எல்லாம் பிரியாணி பண்ணுங்க பண்ணுங்கங்குது. இப்போ பிரியாணி தான் போன வாரத்துக்கு மொதல் வாரம் பண்ணியாச்சு, அதனால் குழம்பு வச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்து அப்புறம் அலசணும். இது கொஞ்சம் கவிச்சி அடிக்கும், சிக்கனை விட மோசமாக கவிச்சி அடிக்கும் இது. அதனால் வந்து மஞ்சத்தூள் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கலந்து வச்சுருவோம், அப்புறம் அலசலாம். அதுக்குள்ளேயும் இந்த வேலையை பார்க்கலாம். மிளகு சீரக சோம்பு தூள் முடிஞ்சிருச்சு. அதை வறுத்துக்கணும், லைட்டாக வறுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு அரிஞ்சிக்கிட்டு இந்த பாருங்கள், அது கொஞ்சோண்டு தான் இருக்கும். ஒரு காடையில் ரொம்ப சின்னம் தானே அது, அதனால் நாங்கள் 4 வாங்கினோம். போட்டு இப்போ வந்து மசாலா போட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இந்த குழம்பு மசாலா தூள் ஒரு ஒரு ஸ்பூன், இந்த இது மாதிரி மசாலா மாதிரி இது பண்ணுறதுக்காண்டி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மிளகு சீரக சோம்பு தூள் அடித்தோம்ல, அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இந்த பாருங்கள், அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் நான் அதான் ஓயாமல் நான் சொல்லுவேன், இஞ்சி பூண்டு இந்த மசாலா பொடி அடித்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக டக்குன்னு வேலை ஆயிரும். அந்த இஞ்சி பூண்டு அடிக்கிறது தான் ரொம்ப வேலையாக இருக்குது.
இதை போட்டுக்கிட்டு இதில் வந்து நம்ம வறுத்து முடித்த பிறகு கூட இப்போ ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இறக்க போயில கூட கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நான் இதில் போட்டிருக்கேன் நிறையா, இருந்தால் கூட அப்போ போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம், இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கல் உப்பு வந்து நம்ம சுக்காவுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. இதை போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 1 hour ஊற வச்சிடலாம். 1/2 an hour பத்தாது, அது பாட்டுக்கு ஊறிக்கிட்டு ஒரு பக்கெட்டு இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இது நிறைய நிறையா மருத்துவ குணம் இருக்காம். ரொம்ப இந்த சளிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நல்லா மசாலா எங்கும் படுற மாதிரி தடவிக்கலாம். இது வந்து இறக்க போவையில் வந்து இப்போ கூட லெமன் ஊற்றுறேன்னா ஊற்றி பிசைஞ்சு வைக்கலாம். நம்ம இறக்க போவையில் அப்புறமேலுக்கு இறக்கிட்டு சாப்பிடையில கூட புளிஞ்சு ஊற்றிக்கலாம், லெமன் நல்லாயிருக்கும். இப்படியே நல்லா அமுக்கி மூடி வச்சுருவோம். இப்போ எங்கள் ஊர்லெல்லாம் ஆடி மாதம் நிறையா கோயில் பூஜை நடக்கும். இது வந்து இந்த அரிசி வந்து போன வாட்டி உள்ளதெல்லாம் நான் 1/2 an hour ஊற வச்சேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப புது அரிசி போல், அதனால் இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இங்கிட்டு உல வச்சுட்டாச்சு. இப்போ வந்து மட்டனை வேக வச்சிடலாம். இப்போ எங்கள் ஊர்லெலாம் ஆடி மாதம் ஃபுல்லாகவே வந்து பூஜை நடக்கும், கோயில் பூஜையெல்லாம் நடக்கும், கிடா வெட்டுவாங்க. அதனால் எப்போ பார்த்தாலும் மட்டன் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த கசகசா வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிறை நல்லா சுத்தம் பண்ணுமா அந்த கசகசா. இது வந்து ஊற வச்சுட்டு பால் வச்சு அடிச்சுட்டு, பால் கலந்து அடிச்சுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி மூஞ்சில் போட்டோன்னு வச்சுங்களேன், நல்லா மூஞ்சி பளபளன்னு வருமா. ரொம்ப நல்லது இது. நாங்கள் முன்னாடி செய்வோம், இப்போ செய்கிறதில்ல. அது வந்து அம்மியில் வந்து ஒட்ட ஒட்ட அரைக்கணும். இந்த மிக்சியில் அடிபடாது, அப்படியே குருணையாக இருக்கும். ஊரில் இருக்கையில் அம்மியில் அடிச்சுட்டு அப்படியே போட்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மிளகு சீரகத்தூள், இந்த பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ, இந்த கசகசா, கடல் பாசி இல்லை, மஞ்சத்தூள் முடிய போது அது வேறு அரைக்கணும். வெயில் வேறு போயிடுச்சு. மிளகாலாம் வெயிலில் நல்லா காஞ்சாதான் இங்கே அரைக்க முடியும். எங்கள் ஊர்லெல்லாம் ஒரு பை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போட்டுட்டு அப்படியே என்னமோ அது காயெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, அப்படியே போடுவாங்க. அப்படியே என்னமோ பலூன் மாதிரி உப்பிக்கிட்டு வரும், அப்புறம் அரைச்சிருவாங்க. இது போட்டுங்க கருவேப்பிலை. இது சின்ன வெங்காயம் இருக்கிறதுனால போடுறேன், பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கிட்டு தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமேலுக்கு இந்த மட்டனை போட்டு ஒரு 5 விசில், எப்போதுமே மட்டன் 5 விசில் வைப்பேன் நான். வச்சுக்கிட்டு அது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அது வந்து பிரியாணியும் நல்லாயிருக்கும். நம்ம காடை இருக்குல்ல, அது எப்போ பார்த்தாலும் பிரியாணி பிரியாணின்னு தான் சொல்லிக்கிட்டு இருங்க. நான் பிரியாணி பண்ணலை இன்றைக்கி.
எங்கள் வீட்டுக்கு எதுக்கே ஒரு காளியம்மன் கோயில் இருக்கும்ல, அதில் கூட இந்த ஆடி மாதம் ஒரு 15 நாள் இருக்கும். அதுக்கு முன்னாடியே கிடா வெட்டிட்டாங்க எல்லாருமே. அதில் எல்லாம் வந்து எப்படின்னா அங்கேயே சமைக்க மாட்டாங்க. அங்கே வந்து கூறு போட்டு அவங்கவுங்க கரைக்காரவங்க கூறு போட்டு ஒரு ஒரு கூறு கொடுத்துருவாங்க. அவங்கவுங்க வீட்டில் சமைச்சுக்குவாங்க. எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலெல்லாம் வந்து கோயில்லே சமைச்சு அங்கேயே வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. ஆடி மாதம் ஃபுல்லாக ஒரே விசேஷந்தான். நாங்கள்லாம் அடுத்த வருஷம்தான் வேண்டியிருக்கோம், அடுத்த வருஷம்தான் வெட்டணும். போகிறேன்னா ஓயாமல் போகிறேன்னா போகலாம். நாங்கள் இது ஸ்கூலுக்காண்டி கிடக்கிறது. இப்போ மட்டனை போட்டுங்க, அது நல்லா வதங்கினோடனே, ஏன்னா குக்கரில் வச்சுருக்கிறதுனால நல்லா ரொம்ப வதங்கணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே போட்டோன்னா நல்லா அதோடைய விசில் வைக்க வைக்க அது எசன்ஸ் இறங்கிரும். இப்போ 2 நாள் வந்து ரொம்ப கிருத்திகை அப்புறம் வந்து கிருஷ்ண ஜெயந்தியெல்லாம் வந்துச்சுல்ல, அதனால எல்லாம் நாக்கு செத்து போய் கிடந்து இன்றைக்கி சரியான கூட்டம் மார்க்கெட்டில். எல்லாம் நாளைக்கு வந்து எல்லாம் பரபரப்பாக இருப்பாங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகு சீரக சோம்பு தூள் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிட்டு அது முழுந்துற மாதிரி தண்ணி வச்சுக்க வேண்டியதான். இது மட்டன்லாம் இப்போ நம்ம பருப்பு வச்சோன்னா அது பொங்கி பொங்கி வரும்ல, அது மாதிரி மட்டன்லாம் வராது. அது வந்து விசில் வச்சோன்னா அது பிரச்சனையே இல்லை, அது பொங்கியெல்லாம் வரவே வராது. கொஞ்சோண்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு மூடி வச்சிடலாம். 5 விசில் வச்சிடலாம். இதுக்கு தேவையான தண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 5 விசில் வச்சுட்டு அது பாட்டுக்கு இருக்கட்டும். இங்கிட்டு மற்ற வேலை பார்க்கலாம். இது அரிசி போட்டோன்னையுமே அங்கனே நிற்கணும். நின்று வேறு போய் உட்காந்து வெங்காயமோ ஏதோ அரிஞ்சோம் அவ்வளோதான், அதுக்குள்ளே குழஞ்சிரும். இங்கே பாருங்கள், இதுக்கு நான் பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், 2 வெங்காயம். இதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கணும். இந்த பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ இதெல்லாம் வச்சுக்கணும். இது வந்து 5 விசில் வந்துருச்சு. இப்போ இதை வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதை வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ ஏலக்காய் பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டு இதில் வெங்காயத்தை போட்டு லேசாக வதக்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து இதில் தண்ணியே விடாமல் சுக்கா தானே பண்ண போகிறோம். அதனால் இந்த பாருங்கள், இது வந்து தண்ணியே விடலை. அதில் நம்ம மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சோம்ல, அதோடு தான் இருக்குது. அதனால் அப்படியே போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். கழுவியெல்லாம் ஊற்றுறதுனோன்னா அது வற்றாது சாமானியமாக. அதனால் வந்து இது தானே, அது சீக்கிரம் வெந்துடும். காடையெல்லாம் சின்னம் தானே, அதனால் சீக்கிரம் வெந்துடும். இப்போ இப்படியே வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து ஃபுல்லில் வைக்கலாம். ஃபுல்லில் வச்சு கொஞ்சம் இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் கிண்டுற வரையும் ஃபுல்லில் வைப்போம். அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆனோடனே சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இதிலே கொஞ்சம் தண்ணி விடும், அந்த தண்ணியிலே அது வெந்துக்கிறோம். இது கொஞ்சம் நேரம் ஆனோடனே அந்த எண்ணெய் தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ மூடி வச்சிட்டோமா இன்னும் ஒரு 5 நிமிஷம் சென்று சிம்மில் வச்சிடணும். இது அப்புறம் இல்லைன்னா அடி பிடிச்சி அப்படியே மசாலாலாம் கருகி இருக்கும், ஆனால் வேகாது, கறி வெந்திருக்காது. இப்போ இதுக்கு வந்து தேவையான மட்டனுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஒரு 5 ஸ்பூனு வந்து குழம்பு மசாலா தூள் போட்டுக்கலாம். ஒரு 5-6 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா மட்டனுக்கெல்லாம் கூட போடணும். இந்த மிளகாய் ரொம்ப காரம், அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக போடுறேன். இந்த பாருங்கள் தண்ணி இது அப்பப்போ வந்து இது ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விடணும். இல்லைன்னு வச்சுங்களேன் ரொம்ப அடி பிடிச்சிரும். அதிலே தண்ணி விடுது பாருங்கள், அதில் கொஞ்சம் இருக்கும் தண்ணி, அந்த தண்ணியிலே அது வெந்துக்கிறோம். ஆனால் சிம்மில் வச்சிடணும். அதுக்கு பிறகு அது மிளகாய் வந்து வெயில் காலத்திலே அரைச்சி வச்சுக்குவேன் எப்போதும். இப்போ வெயில் போயிடுச்சு, எப்படி காய வைக்கிறதுன்னு தெரியலை. திடீர் திடீர்னு மழை வரும். அது மேலே காய வச்சோன்னா அந்த புறா என்ன பண்ணுன்னா அந்த பிச்சு பிச்சு அந்த ஒரு கூட்டம் வந்து இறங்கும். 20 புறா 25 வரும். அப்படியே வந்து அந்த அந்த தோலெல்லாம் பிச்சுட்டு உள்ளே உள்ள சீடு இருக்குல்ல ஃபுல்லாக தின்னுட்டு போயிடும். அதனால் இங்கனே காய வைக்கணும், அது பயமாக இருக்குது. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிருங்க. அப்படியே கொட்டினோன்னா கட்டி கட்டியாக கணக்கில் இருக்கும். அதனால் வந்து கரைச்சிட்டு ஊற்றிடலாம். இப்போ நல்லா அதை வந்து கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை அப்போ அடிக்கடி எடுத்து ஒரு நம்ம கடைசியில் லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் டச் வரையும் நம்ம வந்து அதை கிண்டி விட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி இல்லைன்னா அடி பிடிச்சிக்கிறோம். ஏன்னா நிறையா எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால அந்த அதில் உள்ள தண்ணியும் அதுவுமே ஒன்றும் அப்படி ஒன்றும் இது அடி பிடிச்சிடாது. இருந்தாலும் கிண்டி விடணும் அடிக்கடி எடுத்து. இதை பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. அதை பாருங்கள், அந்த எண்ணெயும் வாங்கிருச்சு, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மிளகுத்தூள் இன்னும் போடுறேன்னா போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு அடித்து போடுறேன்னா போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றினா நல்லாயிருக்கும். அந்த வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், மழை பெஞ்சோடனே பாருங்கள் எவ்வளோ பூ பூக்குதுன்னு. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது பூக்காது. இந்த மழை காலம் வந்தோடனே நல்லா பூக்கும். இது கோழியோரம் இருந்துச்சு, எவ்வளோ வெயிலுங்கிற எல்லாம் கருகிருச்சு. எவ்வளோ சூப்பராக பூத்துருங்க. நான் வந்து கட்டி சிவனுக்கு அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது பொழிச்சலூரில், அங்கே கொண்டுட்டு போவேன். அங்கே கொண்டு போயிட்டு கொடுப்பேன், சாமிக்கு கொடுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இதை கூட என்னமோ வச்சு கொதிக்க வச்சு குடிக்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்கு. ஆனால் இந்த பாருங்கள், கொஞ்சம் மழை பெஞ்சோடனே காம்பெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிடுச்சு பாருங்கள். லெமனில் பறிக்கவே முடியல. நம்ம தண்ணி மழை பெய்கிறது மாதிரி இருக்கே இருக்காது. அந்த தண்ணி ஊற்றுறது நிறையா சுருங்கிருச்சு, செடியெல்லாம் ஃபுல்லாக கருகிருச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு புளி ஊற்றுனா நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சோண்டு எப்போதுமே லாஸ்ட்டாக கொஞ்சம் புளி ஊற்றுவேன். இங்கே பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது என்னது? காடையா? காடை, சுவையான காடை ரெடி. காடை சுக்கா ரெடி. கடைசியில் வந்து கருவேப்பிலையை கூட பவுட்ரு மாதிரி அடித்து போடுறேன்னா போடலாம். நான் போடலை, கருவேப்பிலையை லாஸ்ட்டாக சும்மா போடுவேன். பச்சை கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சாதம் நல்லாயிருக்கும். அந்த காடை வந்து இன்னும் கூட ஒரு நாளைக்கு வந்து அதை வந்து அந்த இது மாதிரி பண்ணுவாங்கள்ல பரோட்டாவுக்கு, அது கூட நல்லாயிருக்கும். அது ஒரு நாளைக்கு பண்ணுவோம். சாதம் போட்டுக்கலாம், குழம்பு ஊற்றிக்கலாம். அது பாருங்கள், கறி நல்லா கறி மாதிரி இருந்துச்சு. வேக வச்சோடனே மொட்டை எலும்பாக தெரியுது. சுக்கா வச்சுக்கலாம். இது வந்து தனியாக கூட ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். லெமன் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.